வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
விலையில்லா பாடப்புத்தகங்களை வழங்கிய முதல்வர் மு க ஸ்டாலின். தமிழகம் முழுவதும் பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் மாணவர்கள் பயனடையும் வகையில் விலையில்லா பாடநூல்களை முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இதனையொட்டி சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள லேடி வெல்லிங்டன் பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டார். தொடர்ந்து புதிய கல்வியாண்டுக்கான பாடநூல்கள், சீருடைகள் உள்ளிட்ட உபகரணங்களை வழங்கி மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். இனி பள்ளி திறந்த முதல் நாளிலேயே புத்தகம், சீருடை. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. இனி பள்ளி திறந்த முதல் நாளிலேயே நோட்டு புத்தகம், சீருடை உள்ளிட்ட பதிமூன்று வகை பொருட்கள் மாணவர்களுக்கு வழங்கப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். பொறியியல் படிப்பு இரண்டு புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் விண்ணப்பம். தமிழகத்தில் பொறியியல் மாணவர் சேர்க்கை கலந்தாய்வுக்கு இரண்டு புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். பிளஸ் டூ தேர்வு முடிந்த நிலையில் பொறியியல் படிப்புக்கான விண்ணப்ப பதிவு கடந்த மே ஏழாம் தேதி தொடங்கியது. தொடர்ந்து வரும் ஜூன் ஆறாம் தேதி வரை W W W dot T N E A online dot ஓஆர்ஜியில் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா குறித்து பதறிய பெற்றோர்கள் விளக்கம் தந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. தற்போதைய சூழலில் பள்ளிகளுக்கு கொரோனா கட்டுப்பாடுகள் ஏதும் விதிக்கப்படவில்லை என அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். கொரோனா பாதிப்பை பொறுத்து வழிகாட்டு நெறிமுறைகள் வழங்கப்படும் என்றும் பாதிப்பு குறித்து தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். கொரோனா பரவும் சூழலில் பள்ளிகள் திறக்கப்பட்டதால் பெற்றோர்கள் அச்சமடைந்துள்ளனர். இதனையடுத்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி விளக்கம் அளித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் கட்டுரை அனுப்புங்க, பரிசுகளை வெல்லுங்கள். ஆபரேஷன் சிந்தூர் குறித்த கட்டுரை போட்டிக்கான அறிவிப்பை பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ளது. ஜூன் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இப்போட்டி நடைபெறவுள்ளது. சிறந்த கட்டுரையாக தேர்வு செய்யப்படும் முதல் மூன்று வெற்றியாளர்களுக்கு பத்தாயிரம் ரொக்கப்பரிசும் செங்கோட்டையில் நடக்கும் சுதந்திர தின கொண்டாட்டத்தில் பங்கேற்கும் வாய்ப்பும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.